ஐஐடிகளில் இடஒதுக்கீட்டை முழுமையாக அமல்படுத்தாததால் முனைவர் படிப்பில் ஐநூற்று அறுபது ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இடங்கள் பறிக்கப்பட்டுள்ளதாக எம்பி SU VENKATESAN தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிறப்பு செய்தியாளர் ஜியோபாரதி வழங்க கேட்கலாம். ஜியோபாரதி, எம்பி SU VENKATESAN தெரிவித்துள்ள விவரங்கள்.
இந்தியாவில் உள்ள ஐஐடிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு கல்வியாண்டில் எத்தனை முனைவர் பட்டம் பெற்ற மாணவர்கள் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், படிக்க அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு ஒரு மிக முக்கியமான கேள்வி வந்து SU VENKATESAN வந்து எழுப்பியிருந்தாரு. அதுல குறிப்பிட்டு எஸ்சி, எஸ்டி இதர பிற்படுத்தப்பட்டோர் வந்து எந்த அளவுக்கு வந்து உள்ள வந்து படிக்கிறதுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறதான் அந்த கேள்வியினுடைய மிக முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. அதற்கு பதிலளித்திருக்கக்கூடிய நாட்டினுடைய கல்வித்துறையின் இணை அமைச்சர் டாக்டர் சுகந்தா மஜும்தார் குறிப்பிட்ட அந்த கேள்விக்கு வந்து ஒட்டுமொத்தமாக ஆறாயிரத்தி இருநூற்றி பத்து மாணவர்கள் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நான்கு பேர் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மாணவர்கள் என்று குறிப்பிட்டிருக்காங்க. SU VENKATESAN எழுப்பிய கேள்வியானது வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு முறை வந்து எந்த அளவுக்கு பின்பற்றப்பட்டிருக்கு, குறிப்பிட்டு அந்த இடஒதுக்கீடின் வாயிலாக மாணவர்கள் பெற்றிருக்கக்கூடிய அனுமதி விவரங்கள், பிரிவு வாரியான, துறை வாரியான, நிறுவனத்தின் வா வாரியான அந்த விஷயங்கள் வந்து அமைச்சர் குறிப்பிடவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து தற்செயலாக நடந்ததாக வந்து நான் கருதலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல ஆறாயிரத்தி இருநூற்றி பத்து மொத்த மாணவர்கள் அனுமதிகள்ல வெறும் இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு இடஒதுக்கீடு பிரிவினர் என்றால் நாற்பது சதவீதம் மட்டும்தான் வந்து வருது. அப்போ ஓபிசியில் இருபத்தி ஏழு சதவீதமும், எஸ்சியில பதினஞ்சு சதவீதம், எஸ்டியில ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் என்று மொத்தமாக கணக்கிட்டால் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீத இட இடங்கள் வந்து இடஒதுக்கீடு கீழே வந்திருக்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஐநூற்றி தொண்ணூறு இடங்கள் வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மாணவர்கள்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டிருக்கு, பறி பறிகொடுத்துள்ளனர் அப்படின்ட்டு SU VENKATESAN ஒரு ஒரு மிக முக்கியமான கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. இதன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு அந்த கல்வியாண்டுல எந்த அளவுக்கான இந்த இது இடஒதுக்கீடு பின்பற்றப்படாமல் மூன்று பிரிவு மாணவர்களுக்கான அந்த வாய்ப்பானது வந்து பறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வியை எழுப்பியிருக்காரு. இது தொடர்பாக மீண்டும் மத்திய அரசிடம் வந்து பல்வேறு கேள்விகளை வந்து தொடுத்திருப்பதாக SU VENKATESAN தன்னுடைய twitter பக்கத்துல குறிப்பிட்டிருக்காரு.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜியோபாரதி.